உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷார்ட்டாக சில விஷயங்கள் சொல்கிறதுக்கு வந்திருக்கேன். அதை பிடிச்சவங்க மட்டும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதாவது காலையில் நான் இன்றைக்கி வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன், இம்மார்டல் ரூலர் அப்படின்ற தலைப்பில். அதில் என்ன சொல்லியிருந்தோம்னா, செத்தார் எழுப்புதல் விடயம் வந்து யாராலையும் செய்ய முடியாது மனிதனால். அது வந்து மகான்களும் யோகிகளும் இறை தூதர்களும் செய்யக்கூடிய காரியம். அது வந்து ஜீசஸ் போன்ற சித்தர்களும் அப்புறம் நம்ம 18 சித்தர்களும் செய்யக்கூடிய காரியம். அது வந்து பெரிய மகான்கள் யோகிகள் அவங்க தான் அதை வந்து செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒன்று கருத்தியல் ரீதியாக நம்ம பேசியிருந்தோம். அவங்க வந்து அந்த வீடியோவை பார்த்துட்டு நிறையா பேர் கமெண்ட் பண்ணாங்க. அதில் வந்து முதல்ல சிவபிரகாசம் வந்து நான் எந்த சேனலை பற்றி பேசியிருந்தேனோ அந்த சேனலுக்கு ஆதரவாக வந்து கருத்து சொன்னார். அப்போ அதுக்கப்புறம் அவங்களும் அந்த சேனல்காரங்களும் சம்மந்தப்பட்ட சேனல்காரங்களும் வந்து பேசினாங்க. பேசும்போது அவங்க நிறையா டீசெண்டாக தான் பேசினாங்க. இது வரைக்கும் டீசெண்டாக தான் பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க வந்து நாங்கள் கண்டிப்பான முறையில் இதை செய்வோம், எங்களுக்கு டிசம்பர் 2025 வரைக்கும், இந்த வருட இறுதி வரைக்கும் எங்களுக்கு டைம் வேணும், அதுக்கப்புறம் நீங்கள் அந்த கொஸ்டினை கேட்டிருந்தா நியாயம் இருக்குது, இப்போ இடையில வந்து இப்படி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஆனால் வந்து ஏன் அவங்க கமெண்ட்டில் வந்து எதுக்கு பேசணும், அவங்க ஒரு பதிலுக்கு ஒரு இன்றைக்கி ஒரு வீடியோ போட்டிருந்தா சரியாக போச்சு. அவங்க பதிலுக்கு வீடியோ போடாமல் கமெண்ட்டில் வந்து பிரச்சனை பண்ணுறாங்க. அது அவங்க மட்டும் பண்ணால் பரவாயில்ல, அவங்க வந்து அவர் டீசெண்டாக பேசிட்டு என்ன பண்ணுறாரு, மற்றவங்களை தூண்டி விட்டு ஒரு 2 பேர் தேவையில்லாத கமெண்ட்ஸ் கொடுத்துக்கிட்டு யாருன்னு தெரில 2-3 பேரில் வந்து இன்றைக்கி தேவையில்லாத கமெண்ட்ஸ் வந்துச்சு. நான் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி விட்டேன். இதில் தமிழர்கள்ட்ட சுத்தமாக ஒற்றுமை கிடையாதுங்க. நான் கருத்தியல் ரீதியாக ஏதாவது ஒரு கருத்து சொன்னால் அதை வந்து அவங்க எதிர்கொள்ளணும். அவங்க என்ன செய்யணும், இறை திட்டம், இறைவனோட திட்டம் சொல்கிறாங்க. அப்போ அவங்க என்ன செய்யணும், வேகமாக அந்த நோட்டிஃபிகேஷனை கொடுத்து, அவங்க ஜூலை மாதம் நோட்டிஃபிகேஷன் கொடுக்க போகிறாங்கன்னா வேகமாக கொடுக்கட்டுமே, வேகமாக நோட்டிஃபிகேஷன் கொடுத்து வேகமாக செஞ்சு முடிக்கணும் இறை திட்டத்தை வந்து. ஏன்னா அவங்க சொல்கிறது நம்புகிற மாதிரி இல்லை, நம்புகிற மாதிரி இல்லை. அதனால தான் நான் வந்து தொடர்ந்து, நான் மட்டும் இல்லை நிறையா பேர், நான் வந்து இது வந்து நான் விளையாட்டு காரியம் கிடையாதுங்க. நான் வந்து ஐபிசி இந்தியன் பைபிள் காலேஜில் போய் இந்த கொஸ்டினை வந்து பெரிய ஒரு பாஸ்டர்கிட்ட போய் கேட்டாச்சு. இந்த கொஸ்டினை, சேத்தார் எழுப்புதல் விடயத்தை பற்றி பேசுகிறாங்களே தலை பாஸ்டர், இது வந்து எப்படிங்க அப்படின்னு சொல்லி நான் கொஸ்டின்லாம் கேட்டிருந்தேன். ஏன்னா நான் எனக்கு அந்தளவுக்கு லிங்க் இருக்குது. நான் 3 வருஷம் இதுக்கு முன்னாடி சர்ச்சுக்கெலாம் போனவன் தான், பைபிளெல்லாம் வந்து படித்தவன் தான், பைபிள் கிளாஸ்க்கே போயிருக்கேன். சரிங்களா? வியாழக்கிழமை வியாழக்கிழமை கிளாஸ் நடக்கும் நாங்கள் போன சர்ச்சில். அப்போ அங்கெல்லாம் போய் நான் வந்து ஐபிசி இந்தியன் பைபிள் காலேஜ்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு பைபிள் காலேஜ்னு சொல்லி திருமங்கலம் தாண்டி பைபாஸ் ரோட்டில் இருக்கும். அங்கே போய் நான் கொஸ்டின்லாம் கேட்டாச்சு அவங்ககிட்ட. அவங்க சொன்னாங்க, அதாவது வந்து பார்த்திங்கன்னா செத்தார் எழுப்புதல் விடயம் அப்படின்றதெல்லாம் வந்துட்டு நான் சொன்னேன் பார்த்திங்கன்னா போன வீடியோவில், அதுதான் இது வந்து திருப்பி திருப்பி அதை பற்றி சொல்ல வேண்டாம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, ஆப்பிரிக்காவில் கூட ஒருத்தர் ஜீசஸை போலயே நான் வந்து ஒரு பெட்டிக்குள்ள என்னைய வச்சு அடக்கம் பண்ணிடுங்க, நான் ஒரு 4 நாள் கழித்து 3 நாள் கழித்து எழுப்பி பாருங்கள், நான் எந்திரிச்சிருவேன், 3 நாள் கழித்து எழுப்பி பாருங்கள் எந்திரிச்சிருவேன்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் சரின்னு சொல்லிவிட்டு அவங்களும் சரி செத்தார் எழுப்புதல் விடயம் தான் பண்ண போகிறான்னு சொல்லிட்டு பொட்டிக்குள்ளே வச்சு அடைச்சிட்டாங்க. வெளியில் எடுத்து பார்த்துருக்காங்க, ஆள் 4 நாள் கழித்து 3 நாள் கழித்து எடுக்கும்போது அவங்க வந்து இறந்து இப்படி தான் இருந்திருக்காங்க. இது ஜீசஸால் மட்டும்தான் செய்ய முடியும். இது வந்து சித்தர்களால் செய்ய முடியும், மகான்கள் யோகிகள் அவங்களால செய்ய முடியும். அவங்கெல்லாம் வந்து சக்தி பெற்றவர்கள். மனிதனால் இதெல்லாம் செய்யக்கூடிய காரியம் இல்லை. அது அதனால தான் நாங்கள் வந்து அதை வந்து நான் வந்து இன்றைக்கி மென்ஷன் பண்ணி வீடியோவை போட்டிருந்தேன். அது கருத்தியல் ரீதியாக அவங்களும் அதுக்கு பதில் வீடியோ போடலாம். அதுக்கு வந்து கமெண்ட்டில் வந்து ஏன் என்கிட்ட வந்து அவங்க வந்து இன்னும் ஒரு 50 கமாண்டை கொடுத்து எதுக்கு என்கிட்ட விளக்கம் கொடுக்கணும்? ஏன் இறை திட்டம்னா அவங்க செஞ்சு காட்ட வேண்டிய செய்கிற வரைக்கும் நானும் வெயிட் பண்ணி பார்க்குறேனே. அவங்க டிசம்பர் வரைக்கும் டைம் கேட்குறாங்க, கேட்கட்டும், செய்யட்டும். எதற்காக நாங்கள் பேசுகிறோம்னா அவங்க எல்லா சேனலையும் பற்றி பேசுகிறாங்க இல்லையா? நேற்று ஒரு வீடியோ அவங்க போட்டிருந்தாங்க, ஈவினிங் ஒரு 6 மணிக்கு வீடியோ ஒன்று போட்டிருக்காங்க. நான் அதை நைட்டு பார்த்தேன். பார்த்து நான் டென்ஷன் ஆனேன். நானும் அப்போ பதிலுக்கு பேசத்தானே செய்வேன். பிப்ரவரி 8ன்றது நானும் தானே போய் அங்கே உட்காந்தேன். அது என்ன வடிவேல் மட்டும் அதுக்கு பொறுப்பு, நான் பொறுப்பு இல்லையா? அப்போ நானும் தானே அதுக்கு சம்மதிச்சு போய் உட்காந்துருந்தேன் அந்த இடத்துல. பிப்ரவரி 8 நாங்கள் என்ன சொன்னோம்? தப்பாக எதுவும் சொல்லலையே, நாங்கள் நல்ல விஷயம் தானே வந்தோம். பிப்ரவரி 8 நாங்கள் சொன்ன விஷயங்கள் வந்து அவர் சொன்னார், வடிவேல் அது இதுன்னு கதை சொன்னார். அது எதுவுமே நடக்கலை. ஆனால் நான் எந்த கதையுமே நான் ஏற்றுக்கவே இல்லையே. அந்த பேப்பரை எடுத்து வாசிச்சதே அவர் தான். நான் யூடியூப்பில் வீடியோ தான் போட்டேன். எனக்கு தெரிஞ்சு போச்சு கடைசியில் இவர் சொல்கிறது எதுவும் நடக்காதுன்னு சொல்லிட்டாங்க. அவர் பின்னாடி பயணிக்க வேண்டாம்னு சொல்லி எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. இருந்தாலும் நம்ம வீடியோவில் சொல்லிட்டோம், அதுக்காக போய் உட்காரணும்னு சொல்லி உட்காந்துட்டு அந்த பிப்ரவரி 8 நாங்கள் சொன்ன விஷயத்தை கூட காலையில் நான் வீடியோலேயே சொல்லிட்டேன். அதாவது ஒரு நேர்மையான ஆட்சியாளர் வருகிறார், அழிவில்லாத ஆட்சியாளர் வருகிறார், கோரக்கர் அருளி சந்திரரேகையில் இருக்குது, இந்தியாவின் தலைமை பதவிக்கு வரப்போகிறார், இந்தியாவின் பிரதமர் பதவிக்கு. அவர் வந்த பின்னாடி ஒரு நேர்மையான அரசியல் பாதையை தேர்ந்தெடுத்து மக்களுக்கு ஒரு நல்லாட்சியை கொடுப்பார், அதை வந்து உலகளாவிய அளவில் விரிவுபடுத்துவார் அப்படின்னு சொல்லியிருந்தோம். நம்ம வந்து ரஷ்யாவோட நட்பு ஏற்பட்டு உலகளாவிய திட்டம், உலகளாவிய ஒரு நல்லாட்சியை கொடுப்பார். ஏன்னா பல நாடுகள் இன்றைக்கி தீவிரவாதங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. காசா, ஈரான், ஈராக்கு, உக்ரைன் போன்ற பல தேசங்கள் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. வடகொரியாலெல்லாம் வந்து பார்த்தோம்னா நிறையா பேசக்கூட முடியாது. இப்போ இந்த மாதிரிலாம் பேசுனதுக்குள்ளே வச்சுருவாங்க. அந்த மாதிரி ஒரு ஜனநாயகம்லாம் கிடையாது அங்கெல்லாம். வந்து ஒரு சர்வாதிகார ஆட்சி தான் வடகொரியாவில் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இப்போ இதெல்லாம் மாற்றி அமைக்கணும்னா இம்மாற்றுள்ள தேவை. அதை தான் நம்ம சொன்னோம். நேர்மையான ஆட்சியாளர் வருகிறான் பிப்ரவரி 8 சொன்னோம். அதில் ஒன்றும் தப்பு இல்லையே. இதை அடிக்கடி அவங்க சுட்டி காட்டி மாற்ற சேனல் பேசும்போது நாங்களும் அவங்க செத்தாரை எழுப்ப அவங்களால முடியாதுன்னு சொன்னோம். செத்தாரை எழுப்ப அவங்களால முடியாதுன்னு சொல்லிட்டேன் நான். இப்பயும் அதான் சொல்கிறேன், செத்தாரை எழுப்ப அவங்களால முடியாது. முடியும் என்றால் அவங்க நோட்டிஃபிகேஷனை வேகமாக சொல்லட்டும், அதுக்கான ஆதாரத்தை அவங்கள காமிக்க சொல்லுங்கள். மத்திய அரசுகிட்ட அனுமதி வாங்கணும். அவங்க செய்ய போகிற காரியம் சாதாரண காரியம் இல்லை. அவங்க யார் எழுப்ப போகிறாங்கன்றதெல்லாம் நான் வீடியோவில் சொல்ல மாட்டேன். சொன்னால் எனக்கு மேலே நிறைய பேர் இருக்காங்க அந்த கட்சியில். வந்து நானும் வந்து இன்றைக்கி வரைக்கும் தொடர்பில் தான் இருக்கேன் அந்த கட்சியில் இருக்க முக்கியமான ஆள்கள்கிட்ட. சும்மா சும்மா அதை பற்றி பேசுனா எனக்கும் வந்து அவங்க கொஸ்டின் கேட்டு வீடியோவை டெலிட் பண்ண சொல்லிடுவாங்க. அதனால் வந்து நான் அவங்க மேலே ஒரு தனிப்பட்ட மரியாதை வச்சுருக்கேன், அவ்வளோதான். அதனால் நான் என்ன சொல்கிறேன், செத்தாரை எழுப்புதல் அவங்க செய்ய போகிறாங்கன்னா ஃபஸ்ட்டு நோட்டிஃபிகேஷன் கொடுக்கட்டும், பெர்மிஷன் வாங்கட்டும். ஃபஸ்ட்டு கவர்மெண்ட்டில், சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயும் ஸ்டேட் கவர்மெண்ட்லேயும் பெர்மிஷன் வாங்க சொல்லுங்கள். ஸ்டேட் கவர்மெண்ட் ஃபஸ்ட்டு பெர்மிஷன் கொடுக்குதான்னு பார்ப்போம், அதுக்கப்புறம் பார்ப்போம். ஸோ அதுக்கப்புறம் அது முடிஞ்சா அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கமாண்டில் வந்து நிறையா அது இதுன்னு சொல்கிறாங்க. இவங்க பஸ்ஸு செத்தாரே எழுப்பி முடிக்கலை. இவங்க என்ன சொல்கிறாங்க, இவங்க ஆட்சிக்கெலாம் வந்த பின்னாடி என்னையவே சிறையில் போட்டுருவாங்களாம். எப்பா சரியான காமெடியாக இருந்துச்சு அந்த கமாண்டை பார்த்துட்டு.
எனக்கு சிரிப்பு தான் வருது. ஆமாம், அதாவது முதல்ல செத்தார் எழுப்புதல் விடயத்தை செஞ்சு முடிங்க. அது வந்து பைபிளில் சொன்னது போல் நான் காலையில் சொன்ன வீடியோ மாதிரி தான். அதெல்லாம் வந்து இவங்க இறைவன், இறை தூதர்கள், யார், சித்தர்கள், மகான்கள், யோகிகள், இவங்க செய்யக்கூடிய வேலை தான் செத்தார் எழுப்புதல். நம்ம சாதாரண மனிதர்கள்லாம் அதெல்லாம் செய்ய முடியாது. இந்த இம்மார்டல் ரூலர்ன்றது ப்ரிடிக்ஷன்ஸில் நாஸ்ட்ராடமஸ் ப்ரிடிக்ஷன்லையும் கோரக்கார்லி சந்திரகை ப்ரிடிக்ஷன்லையும் போட்டிருக்காங்க. அது நடக்குதான்னு வேணால் பார்க்கலாம். இந்த செத்தாரை எழுப்புதல் விடையெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது வந்து சாத்தியமில்லாத ஒன்றுன்றது என்னுடைய கருத்து. அதை கருத்தியல் ரீதியாக அவங்களும் எதிர்கொண்டு பதிலுக்கு வீடியோ போடட்டும், அவ்வளோதான். இதில் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி மாறி இது பண்ணிக்கிறதுல உடன்பாடு இல்லை. ஆமாம், நான் எனக்கு அவங்க எங்கள் சேனலை பற்றி பேசுனாங்க, நாங்களும் அவங்கள பேசியிருக்கோம். ஏன்னா ஆட்சி அமைக்க போகிறது நாங்கள் தான். 2026 அது எந்த ஆட்சின்லாம் எங்களுக்கு தெரியாது. எலெக்ஷன் நடக்குமா நடக்காதான்னு கூட எங்களுக்கு தெரியாது. நாங்களும் ஆட்சி அமைப்போம். ஏன்னா எங்கள் வாட்ஸ்அப் குழுவில் பெரிய பெரிய ஆட்கள் இருக்காங்க. அது யாருன்றதை நாங்கள் வெளியில் சொல்ல விரும்பலை. அதே போல் வாட்ஸ்அப் குழு தவிர்த்து வெளியிலையும் பல பேர் நம்மக்கிட்ட அந்த இறையாட்சி அமைப்பதற்கும் சித்தராட்சி அமைப்பதற்கும் பல பேர் வந்து என்ன உதவி வேணால் கேளுங்க, செய்யறதுக்கு தயாராக இருக்கிறோம்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ அதை நோக்கி தான் நாங்கள் பயணிச்சுட்ருக்கோம். நாங்கள் விளையாட்டு காரியமாலாம் பேசலை. சில பேர் சும்மா நெகட்டிவ் கமெண்ட் வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அதை நான் டெலிட் தான் பண்ண முடியும், சரிங்களா? அதனால் வந்துட்டு ஆண்டவர் நல்ல வழியை காட்டுவார் இறைவன். அதை நோக்கி நம்ம பயணிப்போம். இப்போ ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்துச்சு மதுரையில், அதையும் நான் சொல்லிக்கிறேன். நான் வந்து 2016 வந்து தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். போயிட்டு வந்த பின்னாடி நான் போனது எப்போ போனேன்னா 2016 எண்டில் போனேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 2017 வந்து உடனே ஒரு கொஞ்ச நாள்லேயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஜல்லிக்கட்டு புரட்சி. ஸோ இப்போ தஞ்சை கோயிலுக்கு நான் போகும்போது போயிட்டு வந்தோடனே என்கிட்ட கேட்டாங்க. அதுக்கு முன்னாடியே என்கிட்ட கேட்டாங்க, கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஜல்லிக்கட்டு நடக்காமல் இருக்குது, அதை நடத்துறதுக்கு ஏதாவது முயற்சி எடுங்க அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. நான் வந்து அப்போ சாதாரண ஆளாக தான் இருப்பேன், ஆனால் கட்சியில் இருந்தேன். ஸோ அப்போ நான் வாட்ஸ்அப்லலாம் இது மாதிரி முயற்சி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் மெசேஜ்லாம் போட்டேன். அது எப்படியோ பரவி கிட்டத்தட்ட ஒரு 3500 பேர் முதல்ல போராடினாங்க அலங்காநல்லூரில். 3500 பேர். அந்த 3500 பேர் போராடி அது கடைசியில் ஒரு பெரிய போராட்டமாக மாறிச்சு. மாணவர்கள் உள்ளே என்ட்ரி ஆகிட்டாங்க. திடீர்னு என்ட்ரி ஆகிறதுக்கு நாங்களும் ஒரு காரணம் தான். என்ட்ரி ஆகி கிட்டத்தட்ட ஒரு மதுரையில் இருக்கக்கூடிய மாணவர்கள் 250 பேரை ஃபஸ்ட்டு கைது செஞ்சாங்க. அது அப்படியே மறுநாள் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய மாணவர்கள் இறங்கி போராட்டம் செஞ்சு ஒரு மிகப்பெரிய புரட்சியை வெடித்து ஜல்லிக்கட்டை நம்ம பெற்றுக்கொண்டோம். ஓபிஎஸ் முதலமைச்சர் இருந்தார். அப்போ அந்த நிகழ்வுக்கு அப்போ முக்கிய பங்களித்தது நானும் ஒருத்தன் தான், சரிங்களா? ஸோ இப்போ இந்த இம்மார்டல் ரூலர்ன்றவர் நான் வந்து 2003லேருந்தே எல்லா வேலையும் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். இப்போ ஜல்லிக்கட்டு புரட்சின்னு சொன்னேன்ல, அதில் என்னுடைய பங்கு இருக்குது, முக்கிய பங்கு. மற்றவங்கள மாதிரிலாம் நான் கிடையாது. என்னோடய பங்கு எல்லா விஷயத்துலையும் இருக்கும் அரசியல் ரீதியாக. அது உங்களுக்கெல்லாம் வெளியே தெரியாது, அதெல்லாம் நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, இன்றைக்கி தான் சொல்லியிருக்கேன். ஸோ அதனால் வந்துட்டு இந்த இம்மார்டல் ரூலர்ன்றது யாருன்னு ஒன்றும் முடிவு பண்ணலை, சரிங்களா? யாராக வேணால் இருக்கட்டுமே, ஏன் இருக்கட்டும். சென்னையில் உட்காந்துட்டு ஒருத்தர் இம்மார்டல் ரூலர்னு சொல்லும்போது ஏங்க தென் மாவட்டத்தில் பிறந்த நான் இம்மார்டல் ரூலர்னு சொல்கிறதுல என்ன தவறுன்னு கேட்குறேன்.
அதுக்கான எலிஜிபிள் எல்லாமே இருக்குது. யாஹூ மெடிடேஷன் ஐயா போட்ட வீடியோவை பார்த்தோம்னா அதில் வந்து அவர் சொல்லக்கூடிய அந்த இதெல்லாம் நமக்கு மேட்ச் ஆகுது. அதெல்லாம் நான் வந்து ப்ரூஃப் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. வெளியில் வரும்போது பார்த்துக்கலாம். யார் வேணால் வாங்க, வர்றா இருந்தால் வாங்களேன். நாளைக்கே கூட இம்மோர்டல் வாங்க. சென்னையிலேருந்து ஒருத்தர் இன்னமும் வெட்டித்தனமாக உட்காந்து எனக்கு கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. வா, நீ வெளியே வா, நீ வெளியே வந்து கிளிக்கிறத பார்ப்போம். நீ சென்னையில் தான் இருக்க, ஆளை திரட்டி போய் தலைமைச் செயலகத்தை போய் முற்றுகையிடு. நான்லாம் என்ன பேசிக்கிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்களா? நாங்களாம் என்ன வேணால் பேசுவோம். என்னையெல்லாம் யாரும் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. நீங்கள் போய் டிஜிபி நம்பர் வேணுமா? செக்ரட்டரி ஆஃபீஸில் யார் நம்பர் வேணும்னு சொல்லுங்கள். எல்லா நம்பரும் நாங்கள் வச்சுருக்கோம், தரோம். எங்கள் வாட்ஸ்அப் குழுவில் இருக்கவங்கலாம் கிட்டத்தட்ட 2007லேருந்து செக்ரட்டரி ஆஃபீஸில் இருக்க அத்தனை அமைச்சர்களையும் தொடர்புல இருக்கக்கூடியவங்க தான் எங்கள் வாட்ஸ்அப் குழுவில் ஒருத்தர் இருக்கார். நீங்கள்லாம் எங்களெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. கிட்டத்தட்ட திமுகலேருந்து அதிமுகலேருந்து இருக்கக்கூடிய அத்தனை அமைச்சர்கள்கிட்டயுமே கான்டாக்ட் இருக்குது எங்களுக்கு வந்து. நீங்கள் போய் கொடுக்குற கம்ப்ளைண்ட்டெல்லாம் அப்படி ஊதி தள்ளி விட்ருவோம் நாங்கள்லாம். எங்கள் மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறாங்களாம். அவங்க முதல்ல செத்தார் எழுப்பட்டும், அதுக்கப்புறம் என்ன வேணால் அவங்க செய்யட்டும் பார்ப்போம். அடுத்தபடியாக சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம். அதனால் அமைதியாக இருப்போம். ஓம் நம சிவாயா. திருச்சிற்றம்பலம். அதனால் வந்து எல்லாம் இறைவன் செயல், நடக்கிறது நடக்கட்டும். சரிங்களா? நன்றி.